அது கொடிய நோய் ஒன்று தாக்குது அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா ragu. செய்வனையில் ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னா ragu. இந்த 8ஆம் பாவம் தான் மெயின் ஆயுள். அதில் வந்து இந்த ragu தொடர்பு கொள்ளும் போது நம்ம பிரசனம் போடும் போதே வந்துடும். ragu வந்து நிற்கிது, உங்கள் வீட்டில் யாருங்க இறந்தாங்க, எந்த ஆத்மாக்கு நீங்கள் இன்னும் தவசம் கொடுக்கல, எந்த ஆத்மாக்கு சரியான முறையில் சொல்லுவாங்க. நான் ஊரை கூட்டி 100 பேருக்கு சாப்பாடு போட்டுட்டேன், தவசம் பண்ணிட்டேன், இன்னும் நீங்கள் ஆன்மா நிற்குதுன்றீங்கன்னு சண்டைக்கு வருவாங்க. இல்லைங்க, உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகாமல் நிற்கிறாங்களா, குழந்தை பிறக்காமல் இருக்காங்களா? ஆமாம் இருக்காங்க. அப்போ ஏன் இது முடித்தா இது ஏன் இங்கே தடையாகுது அப்படின்னு ஒரு கொஷின். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நிறைய பேரோட கொஷின் என்னென்னா, seivinai ஒருத்தருக்கு செஞ்சிட்டாங்க, அவங்க நல்லா இருக்காங்க, ஆனால் எப்படி இதுன்ற போது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு seivinai விஷயம் ஒன்று உள்ளே வருது, இல்லை ஒரு துர் ஆத்மா thur maranam உள்ளே வருதுன்னா அங்கே இருக்கக்கூடிய 4 பேர் இருக்காங்கன்னா யாரோட ஜாதகம் வீக்னஸோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு அடிக்கும். இந்த அடிக்கிற அடி இவங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்து இவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு விஷயமே. seivinai இருக்குன்னா நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், ஆனால் நீ உன் உயிர் கஷ்டப்படுறதை பார்த்து அழுகிறியேன்ற போது ஆமான்னு ஒத்துப்பாங்க. ஸோ துராத்மாக்கள் அப்படிங்கிறது ஒரு வம்சத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து கண்டிப்பாக 4 தலைமுறையில் இதில் தான் இறப்பாங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.